பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான். எவன் ஒருத்தன் பாவம் செய்கிறானோ அவனுக்கு பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான். அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவனால வெளியிலே வர முடியவில்லை. அவன் அதிலே அடிமையாக்கப்பட்டிருக்கிறான். அந்த பாவத்துக்கு அவன் அடிமையாயிருக்கிறான். அந்த பாவத்தை அவனால் விட முடியவில்லை. பாவம் அவனை அடிமையாக்கி வைத்திருக்கிறது. ஒரு முறை ஒரு கொஞ்சம் ஒரு அறுபது வயசுக்குள்ள அறுபத்தைந்து வயசுள்ள ஒரு கொஞ்சம் முதிர்ந்த ஒரு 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 அண்ணன், அவருக்கு வந்து இழுப்பு வியாதி இருக்கிறது. அவருக்கு இன்னும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் பீடி குடிக்கிறார். பீடி குடித்துட்டு அவர் பீடியை குடிச்சு இப்படி அவரால் இழுக்க முடியல. அதுக்குள்ள தகுமுட்டி மூச்சு முட்டி அதுக்குள்ள அவர் படுற கஷ்டம் பார்க்கும்போது எனக்கு, ஐயா உங்களுக்கு இந்த திகமுட்டு, இந்த இழுப்பு, இந்த பிரச்சனைக்கு காரணம் இந்த ஸ்மோக், அந்த புகை உங்க உள்ள சரீரத்துக்குள்ள கொண்டு போய் அது சில அவயங்களை பாதித்து உங்களுக்கு பிரச்சனையை உண்டாக்கி இருக்கிறது. இதை நீங்க நிறுத்தினால் கண்டிப்பா உங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை அடைய முடியும் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, அது எனக்கே தெரியும். நான் டாக்டரை போய் பார்க்கும்போது அவரும் அதைத்தான் சொன்னார். நான் இந்த பழக்கத்தை விடுவதற்கு எவ்வளவோ முயற்சி எடுத்த போதும் என்னால் அதை விடாமல் இருக்க முடியவில்லை. அதை என்னால் முடியலை, என்னால் விட முடியலை. இதனால தான் எனக்கு பிரச்சனைன்னு எனக்கு தெரியும், இதனால தான் எனக்கு வியாதி என்று தெரியும், இதனால தான் இந்த இழுப்பு வியாதி என்று எனக்கு தெரியும். தெரிந்திருந்தும் என்னால் இதை விட முடியலையே, நான் என்ன செய்ய? ஐயா, நான் சாப்பிடாம வேணும்னா எத்தனை நாள் வேணும்னாலும் இருப்பேன், ஆனால் இதை என்னால் விட முடியலையே. அதிலே அவர் அடிமையாக்கப்பட்டு போனார். சாத்தான் அந்த பாதிப்பாய் இருந்த போதும் இந்த பாவத்தை விட முடியாதபடி அதை அடிமையாக்கி வைத்திருக்கிறான். அல்லேலூயா.